பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு வச்சுக்கிண்ணே. தங்கச்சிக்கும் பாப்பாக்கும் உங்களுக்கு ஓகே தானே?
தம்பி அதெல்லாம் வேணாம் தம்பி, கிளம்புங்க கிளம்புங்க.
என்னண்ணே?
நீங்க காசுக்காக எதை வேணாலும் விற்கலாம்னு ஆயிட்டா வீட்டுல பொம்பளை பிள்ளையெல்லாம் இருக்காங்க, நாளைக்கு தப்பாயிடும் தம்பி, கிளம்புங்க.
இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம். ஆக்சுவலாக பார்த்திபன் சார் எல்லாரும் சொன்ன மாதிரி டிஃப்ரெண்ட்டாக படங்கள் எடுப்பார். அவர் படங்களை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும். ஒத்த செருப்பு பார்த்துட்டு ஐயாக்கு இன்ஸ்டாகிராம் மெசேஜ் பண்ணேன். ஐயா இதை உங்களை தவிர வேறு யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணேன். திருப்பி பார்ப்பாருன்னு பார்த்தேன். பார்த்துட்டு thank you அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டார். அதுக்கே ரொம்ப thanks sir. அதே போல் குழந்தைங்கள்லாம் வச்சு படம் எடுக்கிறது உண்மையிலே சூப்பர். ஏன்னா அவங்க துரு துருன்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள வச்சு எடுக்கிறது ஒரு ஜாலியாக அழகாக இருக்கும். சொன்ன மாதிரி அவங்க அம்மாவும் சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக தான் இருக்கிறாங்க. அவர் சொன்ன மாதிரி எல்லாரும் ஆமாம்மா நல்லதும்மா, சூப்பர்மா, சூப்பர். ஏன்னா பசங்க குழந்தைங்களோட அவங்க அம்மா தான் நிறைய நடிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அந்த படத்துல. சூப்பர். அதே போல வந்து இந்த டீசரை பார்த்ததும் படத்துக்கு உடனே பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வருது. ட்ரெய்லர் பார்த்ததும் அந்த குழந்தையில ஒரு ஆளா நான் நடிக்கணும்னு ஆசை வந்திருக்கு. சூப்பர். பார்த்திபன் சார் படத்துல ஏதாவது ஒரு கண்டிப்பா நான் வந்து ஒரு குழந்தையா மாறி பார்ட் டூல நடிக்கணும்னு ஆசைப்படுறேன். Thank you so much. எல்லாரும் சூப்பரா பண்ணுங்க, வாழ்த்துக்கள். ஏன்னா என்ன வாழ்த்து, ஏன்னா அந்த அளவு எனக்கு இன்னும் எதுவும் இல்லை. ஸோ அதனால வாழ்த்த வயதில்லை. வணங்குகிறேன் ஐயா, நன்றி.
எல்லா புகழும் உங்களுக்கு.
இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். எவ்வளோ ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போயிருக்கேன். ஆனால் இந்த ஃபங்க்ஷன் வந்து it just means more than என்னோட படங்களோ வெளிப்படங்களோ ஆஹ் இல்லை என் பொண்ணே வந்து ஜோவிகா வந்து இந்த படத்தை நடிச்சிருந்து நான் இங்க வந்திருந்ததை விட இன்னைக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்னு சொல்லுவேன். அஃப்கோர்ஸ் பார்த்திபன் அண்ணா is more than family to me. So நான் பார்த்து வளர்ந்த ஒருத்தர், நான் வளர்ந்தேன் அவரை பார்த்து, I mean to say. And நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருந்த டைம்ல டைரக்டர் பி வாசுட்ட ஒர்க் பண்ணேன். அப்போ அண்ணாவோட வந்து காக்கை சிறகினிலே ஒர்க் பண்ணேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் என் பொண்ணு வந்து அவர் கூட வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்றா அப்படின்னும் போது it is it is something ரொம்ப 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 பெருமைப்படுறேன். அந்த ஒரு காரணத்துக்காகவே I told Anna, you take her under your wings, because ஒரு டெக்னீஷியன் அப்படிங்கிறது வந்து மோஸ்ட் வேல்யூபிள் இன் சினிமா. நடிப்புங்கிறத தாண்டி டெக்னிக்கல் தெரியறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். அதுவும் இந்த ஸ்கூல்ல ஃப்ரம் டைரக்டர் சார் இந்த ஸ்கூல்ல இருந்து வரக்கூடிய ஒரு டெக்னீஷியன் அப்படின்னும் போது அவர் கத்துக்கணும் நிறைய அப்படின்னு நினைச்சேன். ஸோ அந்த விதத்துல வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன் to stand here. So I am part of this, ஏதோ ஒரு அங்கமா நான் இருக்கேன், என் பொண்ணு இருக்கா அப்படின்னும் போது ரொம்ப பெருமைப்படுறேன். I wish the whole team, all the kids are fantastic. ரொம்ப கியூட்டா இருந்தாங்க, ரொம்ப ஸ்வீட்டா இருந்தாங்க நிஜமா. லவ்லி டீசர் அண்ட் ட்ரெய்லர். கண்டிப்பா இது வந்து ஒரு ஏதோ சம்திங் is there, இது தியேட்டர்ல தான் பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த விஷுவல்ல கண்டிப்பா தெரியுது. ஸோ I think தயவு செஞ்சு இது ஒரு தமிழ் படம், தியேட்டர்ல போய் பார்த்து பெரிய மிகப்பெரிய வெற்றி அடைய வைக்கணும். அது நம்மளோட பொறுப்பு. Thank you very much.
Thank you.
கடவுளை தவிர நான் வந்து சினிமால ரெண்டே பேர் காலில் தான் விழுவேன். அது என்னோட குரு ஒன்று மிஸ்டர் மகாராஜன், இன்னொன்று நீங்க உட்கார்ந்து இருக்கிற என்னோட குரு கே எஸ் ரவிக்குமார் அவர்கள். அவங்க காலை தவிர யார் காலையும் நான் தொட மாட்டேன். ஆனா இந்த மேடையில என்னோட மானசீக குருவா நான் வந்து பார்த்திபன் சாரை ஏத்துக்கிட்டேன். அதனால ஒரே ஒரு விஷயம் சார், இந்த முத்தம் வந்து ஒரு சிஷ்யனா நான் அவருக்கு குருவுக்கு கொடுக்குற முத்தம். ஏன்னா ஒரு குரு எப்பயுமே வந்து ஒரு சிஷ்யன்ட்ட வந்து நீ அடுத்த நோக்கி என்ன ஓடணும், அடுத்த நோக்கி என்ன ஓடணும்னு சொல்லிட்டே இருப்பாங்க. என்னோட ரவிக்குமார் சார் அதே தான் சொல்லுவார், அடுத்து என்ன உனக்கு இது என்ன பண்ற அது என்ன பண்றாங்க. ஆனா சொல்லாமலேயே எங்களை போன்ற இளம் இயக்குநர்களை இன்னும் நீ ஓடுறதுக்கு உனக்கு முன்னாடி நான் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடிட்டு இருக்கேன் பாருடா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு முன்னாடி ஓடிட்டு இருக்கிற என்னோட மானசீக குருவுக்கு தான் அந்த முத்தம். அடுத்ததா இசையின் நாயகன் இமான். ஆஹ் நான் அவர் கூட ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அவர் எப்படி ஒர்க் பண்ணுவாருன்றது தெரியும். ஒர்க் ஆல்கஹாலிக் அப்படின்னு சொல்லுவேன் நான் அவரை. ஆஹ் சமீபமா இப்ப நான் ஒரு மூணு வருஷமா அவர் கூட பெருசா டச்சில் இல்லை. ஆனா அவரோட அப்பா டேவிட் சார் பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு. ஒவ்வொரு வாரமும் நாங்க பேசுவோம், ஒவ்வொரு நாளும் அவர் மெசேஜ்ல தான் என் கண் முழிக்கும். ஸோ இன்னொரு விஷயம், இந்த பாட்டு ஒன்று பிரமாதமா போட்டிருந்தீங்க சார், அதுல ஒரு வேர்டு வந்துகிட்டே இருந்துச்சு. அது என்ன வேர்டுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். மோனிகா.
அது என்ன இதா கிசு கிசுவா மோனிகா?
அவர் தான் சொல்லணும்.
ஹார்மோன்
ஆறு மோனிகா, நீங்க ஆறை விட்டுட்டு மோனிகாவை ஏன் ஸ்ட்ரெஸ் பண்ணீங்க?
இல்ல, யார் மோனிகான்னு கேக்குறாரு அவரு. ஓகே, போலாம்.
ஸோ அது மாதிரி ஒரு எப்பயுமே வந்து ஒரு வேர்டிங்கை பிடிச்சி அந்த வேர்டிங்ல இருந்து தான் அவர் மியூசிக் பண்ணுவாரு. ஸோ பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு sir song. Hope our collaboration also continue in future.
என்னுடைய அப்பா பெரியகருத்தவருடைய நண்பர் அண்ணன் பார்த்திபன் சார், என்னுடைய நண்பர் டேவிட் சாருடைய மகன் இமான் சார்.
ஆஹ் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன் நானுங்க. பார்த்திபன் சார் வந்து சரிகமா பதினோரு படம் எடுத்தாரு. ஏன்னா எங்க அப்பா எந்த ஆஃபீஸ் போனாலும் அவர் கூடயே போயிடுவேன் நான். அவர் கூடயே போறது பழக்கம். எந்த படத்துக்கு போனாலும் ஆஃபீஸ் போகும்போது தான் பார்த்திபன் சார் பார்த்தேன் நான். அது ஒரு நடந்துக்கிறது இருபத்தி வருஷம் இருக்கும். அப்ப அந்த படத்துல வந்து ஒரு சின்ன சைல்டு எபிசோட் இருக்கும். அதுல வந்து என்னை நடிக்க வைக்கிறதா பார்த்திபன் சார் சொல்லியிருந்தாரு. நானும் வந்து ரொம்ப கனவா இருந்து அதுக்கப்புறம் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், நான் போக முடியல. அதுக்கப்புறம் வந்து நான் எங்க அப்பா டப்பிங் கூட்டு போகும்போது பார்த்தா அந்த கேரக்டர் என்ன மாதிரி ஒரு படத்துல நீங்க இப்ப சரியா போது நீ படம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி இருக்கும் அந்த பையன் நடிச்சிருந்தா. எனக்கு ரொம்ப என்னடா இது நம்ம நடிக்கிற லட்சியமே மிஸ் ஆகி போச்சு அப்படின்ட்டு. ஆனால் பார்த்திபன் சாருடைய அன்புக்கு நன்றி. இந்த படத்துல என்னுடைய மகன் தீபன் ஐயங்கால் கேரக்டர் நடிச்சிருக்கான். அது எங்க அப்பா அது இப்ப என்ன சொல்றதுன்னா ரொம்ப எமோஷனலா இருக்கு. இது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த சின்ன பையனை நடிக்க வேண்டிய நானு இன்னைக்கு என் பையன் அதே பார்த்திபன் சார் டான்ஸ் நடிச்சிருக்காங்க போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. அதுக்கு குடும்ப சார் நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் இமான் சார், இமான் சார் நான் என்னைக்கு நேற்று பழக்கம் இல்லை. அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா ரொம்ப நெருங்கின நண்பர். அதை விட அவங்க அப்பா எனக்கு ரொம்ப நெருங்கின நண்பர். ஏன்னா எங்க டாக்டர் செல்வாசன் ஒர்க் பண்ணும்போது இமான் சார் வந்து நான் தான் போய் கேஷ் வாங்கிட்டு வருவேன். பைக்கில் போயிட்டு ஆடியோ கேஷ் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து கூட்டு போய் டியூன்லாம் அவர்கிட்ட பல டியூன் அதை சொல்லுவேன், நான் நல்லா இருக்கு சார் கேட்பாரு என்கிட்ட எப்படி பாட்டு இருக்குன்ட்டு. அது மாதிரி இந்த டீம்ஸ் படத்துலையும் பாடல்கள் ரொம்ப பிரமாதமா என்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அதே மாதிரி இன்னைக்கும் அதே ரொம்ப எனர்ஜியா பாட்டு போட்டிருக்காரு. அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர் நடிகர் பார்த்திபன் சார். இந்த படத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப பிடிச்ச தயாரிப்பாளர் லிஸ்ட்லையும் வந்துட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு இயக்குனரா ஒரு படத்துக்கு என்ன சிரத்தை எடுக்கிறாங்களோ அதை விட அதிகமா ஒரு தயாரிப்பாளரா அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஜெனரலா நான் ஒரு படம் டிஸ்ட்ரிபியூட் பண்றேன்னா அந்த படத்தோட ப்ரொடியூசரோட உட்கார்ந்து அந்த படத்தை பத்தி, அந்த படத்தோட ப்ரொமோஷன் பத்தி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம், என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்னு பேசுவோம். ஒரு மீடியா ஏஜென்சி வரும், அவங்களோட சேர்ந்து உட்கார்ந்து பேசுவோம். அது பேசுனதுல பத்து பர்சன்ட் எக்ஸிக்யூட் பண்ணாலே பெரிய விஷயம். ஆனா பார்த்திபன் சார் படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல என்ன ப்ரொமோஷன் பண்ணலாம்னு நான் பேசவே இல்லை. ஏன்னா நான் யோசிக்க முடியாத விஷயத்தையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை சொல்லிட்டு இருந்ததோட இல்லை, அதை செஞ்சு காமிச்சாங்க. அப்ப அப்ப வந்து இது சாரோட வேகத்துக்கு வந்து கண்டிப்பா நம்ம ப்ரொமோஷன்ல எல்லாம் போய் சஜஷன் பண்ற அளவுக்கு ஒண்ணுமே கிடையாது அப்படின்ட்டு இது பண்ணோம். நான் பள்ளிக்கூடம் படிக்கும் பொழுது புதிய பாதை படத்தோட போஸ்டர் பார்ப்பேன். பேண்ட் போட்டு அது மேல ஒரு லுங்கி கட்டிட்டு ஒரு போஸ்டர் எங்க பார்த்தாலும் ஒட்டியிருக்கும். அன்னைக்கு நான் நான் ரசிச்சு வியந்த ஒரு இயக்குனர். எனக்கு வந்து நான் இப்போ வந்து பார்க்கும்போது இப்ப டீன்ஸ் படத்துல வந்து நான் டிஸ்ட்ரிபியூட் பண்றேன்.
ஒருவேளை நாளைக்கு வந்து இந்த டீன்ஸ் எல்லாம் ஒரு ஃபார்ட்டில இருக்கும் பொழுதும் மறுபடியும் ஒரு டீன்ஸ் பண்ணுவாரு. அவ்வளவு இளமையாவே இருந்துகிட்டு இருக்காரு. மேலும் மேலும் இளமையான படங்களே கொடுத்துட்டு இருக்காரு. அது நான் நான் ஸ்கூல்ல நான் டீனா இருக்கும்போது பார்த்த படம் புதிய பாதை. இப்ப நான் நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ற படம் டீன்ஸ். இந்த டீன்ஸ் எல்லாம் நாற்பதாவது வயசுல பார்க்கக்கூடிய படமும் அப்படிதான் இருக்கும். அவ்வளவு இளமை துள்ளலோட ரொம்ப அருமையான படமா வந்துட்டு இருக்கு. இதை வந்து ஒரு விநியோகஸ்தரா இந்த படத்தை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு, ஏன்னா இது படம் எடுத்ததை விட இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்றதுக்கும் இது ஒரு திருவிழா மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. கமலா தேட்டர் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆச்சு, கார் பார்க்கிங்கு கொண்டு போய் விஜயாவோட அந்த ஃபோரம் மால்ல கார் பார்க் பண்ற அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப நன்றி, நன்றி.
ஃபர்ஸ்ட் டீம்ஸ் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னா இந்த டீம் ஒன்பது மணிக்கு என்ன இருக்கணும்னாங்க. நான் என் குழந்தைய கூப்பிட்டு வந்ததே பதினோரு மணி ஆயிடுச்சு. அதனால லேட்டா வந்துட்டேன். அவங்க சொன்ன மாதிரி பதிமூணு குழந்தைகளை வச்சு இப்படி எடுத்தாங்கன்னா நான் சாங்கெல்லாம் பார்த்துட்டேன், ட்ரெய்லர் பார்த்தேன், ரொம்ப பிரமாதமா இருந்தது. ஆஹ் வனிதா மேடம் சொன்ன மாதிரி அவங்க பார்த்து வளர்ந்த பாய் தவறி வந்துருச்சு. ஆனா உண்மையிலே சொல்ல போனா நம்மெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் போதே அவர் எப்போதும் வளர்ந்துக்கிட்டே இருக்காரு, ஒவ்வொரு நாளும் பார்க்கும் போதும். அதனால இந்த டீமுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். படத்தோட வெற்றி விழாவில் நிறைய பேசலாம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் நடித்த பதிமூணு குழந்தைங்க பல காஸ்டியூமில் வந்தாங்க. ஆனால் எல்லா காஸ்டியூமோட நம்ம பிஆர்ஓ நீரோட காஸ்டியூமே அடிச்சிக்கவே முடியாது. ஆனால் அங்கே குழந்தைலாம் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. பார்த்திபன் சார் ஒரே ஒரு குறை தான், எல்லாரும் வர வச்சுட்டீங்க, பாடினவங்க, மியூசிக் பண்ணவங்க, பசங்க எல்லாரையும். இந்த ஸ்ருதிஹாசனை ஸ்ருதிஹாசன் அதை கூப்பிடல நீங்கள்
ஆமா, கூப்பிட்டாங்க.
விழாக்கு. ஏன்னா இப்போ இந்த இனிமேல்னு ஒரு
நீங்க கட் பண்ணி கட் பண்ணி பேசி நான் தப்பா பேசுறேன்.
இனிமேல் சாங் ஆல்பத்தில் இன்னைக்கு எல்லா இளைஞர்களுக்கும் பிடிச்ச நடிகை ஆகிட்டாங்க, எனக்கும் பிடிச்ச நடிகை ஆகிட்டாங்க. அது ஒன்று தான் குறை, மற்ற எல்லாமே ரொம்ப நிறைவாக இருக்குது. இங்கே கமலா தேட்டர் பார்த்தா தேட்டருக்குள்ளேயே செட்டு, இங்கே ஒரு அதுவே பார்த்திபன் சாரோட ஸ்டைல் தான் அது. பார்த்திபன் சார் அப்படின்னாலே எல்லாம் சொல்கிறது தான், வித்தியாசம் வித்தியாசம் வித்தியாசம்ட்டு. பார்த்திபன் சார் வந்து சொன்னார், இண்டஸ்ட்ரிக்கு வந்து முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சுன்ட்டு. புதிய பாதை வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். என்ன சார்?
புதிய பாதை வந்தார்.
ஆமாம், இருபத்தஞ்சி வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அதுவே முப்பத்தி மூணு வருஷம் வந்து.
அப்படியா?
ஆமா, எயிட்டி நைன் அது.
Okay okay. இப்போ புதிய பாதை வந்து முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சுன்னா இன்னும் அது பழைய பாதை ஆகலை, இன்னைக்கு அது புதிய பாதை தான் இருக்குது. கதை, திரைக்கதை, வசனம், ஒற்றை செருப்பு, இரவு நிழல், எதை எதை பார்த்தாலும் புது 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 ஒரு அவதாரமாக தான் எடுத்து இருக்காரு. பார்த்திபன் சார் பொறுத்த வரைக்கும் அவருக்கு எத்தனை வருஷம் இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, இன்னைக்கும் இளைஞருக்கு பிடிச்ச இயக்குனராக இருக்கார். இன்னொரு விஷயம் அவன் பார்த்திபன் சார் பதிவு பண்ணா, அவர் புதிய பாதை ரிலீஸ் ஆகி ரெண்டு மூணு வருஷத்துல அவர் நினைச்சிருந்தா ஒரு கமர்ஷியலா ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆயிருக்க முடியும். எல்லாரும் எதிர்பார்த்தது அப்படித்தான். ஆனா ஒரு சராசரியா நான் சினிமாவுக்கு வந்து சம்பாதிச்சோம் அப்படிலாம் இல்லாம சினிமாவுக்கு நம்ம அர்ப்பணிக்கணும், சினிமா நம்ம புதுசா சாதிக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு
தெரிஞ்சது புதிய பாதையை கமலா தேட்டருக்குள்ளேயே அவர் போட்டிருக்கிறாரு இங்க. அது வரைக்கும் நீண்டிருக்கு. பொதுவா பார்த்திபன் சார் வந்து உணர்ச்சி வசப்பட மாட்டாரு. உணர்ச்சி தான் பார்த்திபன் வசப்படும். ஆனா இன்னைக்கு வந்து அவர் உண்மையிலேயே உணர்ச்சி வசப்பட்டிருப்பாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவ்வளவு ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு படத்தை, ஒரு ஹாலிவுட் படத்தை அவர் வந்து எடுத்திருக்கிறார். ஹாலிவுட் படத்தை இயக்கி இருக்கிறாரு. இந்த ஹாலிவுட் படத்துல இந்த பதிமூணு டீம்ஸ் அவங்க நடிச்சிருக்கிறாங்க. டி இமான் அவர்கள் இந்த ஹாலிவுட் படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா இதை தயாரிச்சது ஹாலிவுட் ப்ரொடியூசர்ஸ் அந்த அஞ்சு பேர் ஃப்ரம் யூஎஸ்ஏ. ஸோ இது வந்து பொதுவாகவே ஒரு ஹாலிவுட் படமா இது வந்து இருக்கு. இப்போ இந்த ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன். பார்த்திபன் சார் வந்து புதிய பாதையை வந்து ஒரு குடிசை தொழிலா ஆரம்பிச்சார். ஏன்னா அந்த படத்துல வந்து அந்த குடிசையெல்லாம் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது வந்து அப்ப நான் ஆர்ட் டைரக்டர் மோகனம் அவர்கள் கூட இருந்தேன். அந்த படத்தினுடைய அந்த ஸ்கெட்ச் ஃபுல்லாக நான் போட்டேன். அதுல இருக்கிற அந்த குடிசை எல்லாமே அந்த ஸ்கெட்ச் நான் போட்ட ஞாபகம் எனக்கு வருது. இன்னைக்கும் அவர் வந்து சினிமாவை ஒரு குடிசை தொழில் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. குடிசை தொழில்னா அது ராவா, நேர்மையா, ரொம்ப அழகா, ரொம்ப கரெக்டான ஒரு ப்ராடக்டா இருக்கும் என்னைக்குமே. ஸோ அப்படி ஒரு டீம்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு படத்தை சார் வந்து எடுத்திருக்கிறாங்க. அவர் என்னைக்குமே வந்து நமது இயக்குனர் கே பாக்யராஜ் அவர்களுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய படங்களை அடிக்கடி எடுத்துக்கொண்டே இருக்கக்கூடிய ஒருவர். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you sir.
வணக்கம். முதல்ல விழா நாயகன் உமார் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பார்த்திபன் சாரை பற்றி ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு விடைபெறலாம் இருக்கேன்.
பார்த்திபன் சார் அப்படின்னாலே எப்பவுமே புதுமை தான், புதுமை பித்தன் தான் அவரு. அவர் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறதா இருக்கட்டும், ஒரு கிஃப்ட் கொடுக்கறதா இருக்கட்டும், அவர் ஒரு இடத்துல அப்பியரன்ஸ் ஆகிறதா இருக்கட்டும், எல்லாமே புதுமையா இருக்கும். ஆஹ் என்னுடைய குடும்ப அட்டையில இன்னும் அவர் பேர் சேர்க்கல. கூடிய விரைவில் என்னுடைய குடும்ப அட்டையில அவருடைய பேரை நான் சேர்த்துருவேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி என்னுடைய எல்லா நிகழ்வுக்கும் வந்து முன்னாடி இருந்து எனக்கு வந்து சிறப்பு சேர்த்துட்டு போகக்கூடிய அற்புதமான இயக்குனர். மேடையில் வந்து அத்தனை சாதனை படைத்த குழந்தை குழந்தைகளை வச்சு சாதனை படைத்த சாதனை இயக்குனர். அவர் எப்பவுமே வார்த்தை வித்தவர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய படைப்புல நானும் ஒரு துளியில இருந்திருக்கேன் அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இரவின் நிழல் அப்படின்ற ஒரு படத்துல அப்போ ஒத்த செருப்பு வந்து படம் வந்தப்ப இதே கமலா திரையரங்கத்தில் நானும் என்னுடைய தாயார் வந்து படம் பார்த்தோம். அப்ப அம்மா படம் பார்த்துட்டு, என்னப்பா ஒரே ஒரு எப்படி நடிச்சிருக்கானப்பா, சத்தம் மட்டும் தான் கேட்குது, வேற யாரையுமே காணாமப்பா, இது எப்படிப்பா சாத்தியம்? அம்மா இருங்கம்மா ஃபோன் போட்டு தரேன், சார்ட்டே வாழ்த்து சொல்லிருங்கன்னு. அப்போ சார்ட்ட வந்து பேசணும்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. சரி, எல்லா இடத்துலயும் ஒரு வித்தியாசமான, ஏன்னா எனக்கு கொடுத்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட பர்த்டே கொடுத்த ஒரு கிஃப்ட் இன்னும் அப்படியே அந்த பர்ஸ் வச்சிருக்கேன் சார். மணி பர்சிலும் மனிதம் மனசிலும் இருக்கட்டும் அப்படின்னு உங்களுடைய எல்லா கிஃப்ட்டுமே பொக்கிஷமா. ஏன்னா சில பேர் கொடுத்த கிஃப்டை பார்த்துட்டு வச்சிருவோம், சில பேர் கொடுத்த கிஃப்டை மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி நீங்க வந்து தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட், எப்பவுமே உங்களை பார்த்துக்கிட்டே இருப்போம். நல்லா கை தட்டலாம். இந்த மாதிரி பஞ்சஸ்லாம் அப்பப்ப திடீர்னு வரும். அதே மாதிரி இவருக்கு நான் ஏதாவது ஒரு வார்த்தையில வந்து இவரை வந்து அப்படியே அடிக்ட் ஆகணுமே அப்படின்ட்டு ஒத்த செருப்பு படம் பார்த்துட்டு இவருக்கு நான் ஃபோன் பண்ணேன். சார், ஒத்த செருப்பு படம் பார்த்தேன், உங்களுக்காக ஒரு கவிதை சொல்லட்டுமா அப்படின்னு. ஆ சொல்லுங்க ரொம்ப அப்படின்னாரு. ஒத்த செருப்பை பார்த்து மொத்த செருப்பும் கொண்டாடியது அப்படின்னு. நல்ல பஞ்சுங்க அதெல்லாம்.
இல்ல, அது நீங்க கவிதைன்னு சொன்னதால அவங்க குழம்பிட்டாங்க.
அதே மாதிரி உங்க சார்
பஞ்சுன்னு சொல்லியிருந்தா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். கவிதைன்னு அவங்க குழம்பிட்டாங்க.
இல்ல சார், இதுல உங்களுடைய வசனம் வந்து எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். அதை கண்டிப்பா முன்னாடி உட்கார்ந்துருந்தா நீங்க என்னைய பார்த்து சிரிச்சிருப்பீங்க, நான் உங்களை பார்த்து சிரிச்சிருப்பேன். அந்த பொண்ணு கேட்கும், சார் நான் உங்களை எப்படி சார் கூப்பிட? அதுக்கு சார் டைலாக், ஆ நீ எப்படி வேணாலும் கூப்பிடு, ஆனா கூப்பிடுறதுக்கு முன்னாடி தூரத்துல இருப்ப, கூப்பிட்டதுக்கு அப்புறம் பக்கத்துல இருப்ப. That is Parthiban.
சர்வா சூப்பர் எறும்பு ஆரம்பிப்போம். எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல கே பாக்யராஜ் சார், டைரக்டர் சாருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவரோட தீவிர ஃபேன் நான்.
பார்த்திபன் சார் அவரோட புதிய பாதை படத்துலேருந்து அவர் நான் நிறைய விஷயங்கள் நிறைய படங்கள் பா ஏன்னா யூடியூப்ல அதிகமாக பார்ப்போம், அதுக்கு முன்னாடி டிவிடி பார்ப்போம். லொள்ளு சபா கொஞ்சம் நாங்கள் உட்காந்து எழுதும் போது நிறைய பார்த்திபன் சார் படம், பாக்யராஜ் சார் படம் தான் நாங்கள் வச்சு எழுதுவோம். அது அப்பயே பார்த்து பார்த்து ரொம்ப பிடிச்சி போச்சு பாக்ய பார்த்திபன் சார். இப்போ ஒரு நாள் வந்து நான் சார் கிட்ட சொன்னேன், நான் சார் இது மாதிரி வந்து உங்கள் படத்தில் நான் நடிக்கணும் சார் அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம சேர்ந்து பண்ணுவோம் யோகி பாபு அப்படின்னாரு. அது சொல்லினே இருந்தாரு, அது நடக்கவே இல்லை. அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு நாள் ஃபோன் பண்ணாரு, ஒரே ஒரு சீன் இருக்கு என் படத்துல வாங்க அப்படின்னாரு. நேராக அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்கு நான் எதுவுமே கேட்கல, வந்தவருக்கு நான் நடிக்க வந்துட்டேன். ரொம்ப நன்றி சார். இந்த டீம்ல நடிச்ச எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் என்ன நான் என்ன பேசுறேன்னு தெரியல. ஆஹ் பேரரசன் நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்த செட்லேயே வந்து பழுத்த மிளகா பழம் மாதிரி இருக்கு அண்ணன் நிக்கில் முருகண்ணனுக்கு நான் நன்றி தெரிவிச்சிடுறேன். சரியான காஸ்டியூமே உண்மையிலே. வேற என்ன சொல்றது, ஏன்னா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அண்ணன் வந்து அப்பப்போ காதல் வந்து எல்லாரும் அஞ்சு நிமிஷம் தான் அஞ்சு நிமிஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த படம் வெற்றி அடைய நான் வந்து இறைவனை வேண்டிக்கிறேன் சார். ரொம்ப நன்றி சார், எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அடுத்தடுத்து நான் உங்க கூட பயணிக்கணும் சார். நன்றி sir.
Thank you, thank you.
Thank you எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸ்டேஜில் எல்லாம் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.